வணக்கம் திரு பிரியன். மாணவ செல்வங்களுக்கு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்ததற்காக ஊக்கத்தொகை வழங்கி விஜய் பாராட்டு விழா நடத்தி வருகிறார். இந்த விழாவில் உரையாற்றிய அவர் இரண்டு மூன்று கருத்துக்களை வைத்துள்ளார். நீட் மட்டும்தான் உலகமா? ஜனநாயக கடமையோடு நீங்கள் நம்பிக்கையான நம்பிக்கைக்குரிய ஊழல் செய்யாதவர்களை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும், பெரியாருக்கே சாதி பூசுகிற ஒரு சாயத்தை பூசுகிற மாதிரி கேள்விகள் கேட்கப்படுகிற ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோம் என்றெல்லாம் மாணவர் மத்தியில் உரையாற்றினார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வரவேற்கத்தக்க சில கருத்துக்களை இன்னைக்கு சொல்லியிருக்காரு விஜய். அதுவும் குறிப்பாக வந்து அந்த இளைஞர்கள் மத்தியில, ஓட்டு போடுற வயசுல இருக்கிற அந்த இளைஞர்கள் மத்தியில சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்கள் முற்றிலும் வரவேற்கத்தக்கவை. குறிப்பாக நீட்டை வந்து டார்கெட்டாக வச்சு போற இந்த இளைஞர்கள் வந்து கடைசியில அந்த நீட்டை பாஸ் பண்ண முடியாம விரக்தி அடைந்து வேதனை அடைந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ நீட்டு மட்டுமே உலகம் அல்ல. இன்றைக்கு இன்றைய சூழல்ல வந்து பல புதிய துறைகள்லாம் வந்திருக்கின்றன. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்க பர்சியூ பண்ணுங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து இளைஞர்களுக்கு தேவையான ஒரு விஷயம். அதே மாதிரி ஊழல் செஞ்சவங்களுக்கும் செய்யாதவங்களுக்கும் நல்லவங்களுக்கும் ஓட்டு போடுங்க அப்படின்ற விஷயம் கரெக்ட். ஆனால் அதே சமயம் யார் யார் தமிழ்நாட்டு அரசியலை ஊழல் செஞ்சிருக்காங்கன்றத அரசியல் மேடைகளில் வரப்போற காலகட்டத்தில் வந்து விஜய் தெளிவாக பேசணும். அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கூட்டணி வரும்ன்ற ஒரு பேச்சு அடிபடுற காலகட்டத்தில் ஊழல் யார் யார் செஞ்சிருக்காங்கன்றதை வெளிப்படையாக பேசணுமா, அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். வெறும் ஊழல் செய்யாதவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு பொத்தாம் பொதுவாக போகிறதுக்கு பதிலாக இது மாணவர்கள் இடையில பேசினதுனால கட்சியை பற்றி குறிப்பிட வேண்டாம். வரப்போற காலத்தில் அரசியல் மேடைகளில் பேசும்போது தமிழ்நாட்டு ஆண்ட கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் ஊழல், மத்தியில் ஆண்ட கட்சிகளை பற்றி அவர் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அது வெளிப்படையாக பேசுவார்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் பணம் கொடுத்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க என்ற விஷயங்களும் முக்கியமான ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, பெரியாரை வந்து ஜாதி குப்பியில் அடைக்கிற ஒன்றிய அரசின் செயலை கண்டிக்கிற ஒரு விஷயமும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்குறேன். அது ரொம்ப எளிய முறையில வந்து அந்த இளைஞர்களுக்கு அவர் விளக்கியிருக்காரு. விவசாயி வந்து ஜாதி மதம் பார்த்து தான் விளைவிக்கிறானா காய்கறியை, வெயிலும் மழையும் வந்து ஜாதி மதம் பார்த்து தான் நடக்கிறதா அந்த விஷயங்கள்லாம், இயற்கையை நடந்துக்கிறதா போன்ற விஷயங்கள்லாம் வந்து எளிமையா வந்து இந்த இளைஞர்கள் மனசுல புரிய வைக்கிற ஒரு விஷயம். இந்த சூழல்ல ஜாதி மதத்தை வச்சு அரசியல் செய்கிற கட்சிகள் கட்சிகள் வந்து நாட்டில் பெருகி இருக்கிற சூழல்ல நிச்சயமாக இப்ப விஜயோடைய அந்த கருத்து வந்து இளைஞர்கள் மனசுல பதிஞ்சதுன்னா எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பெரியார பெரியாரை வந்து ஜாதி குப்பியில் அடைச்ச வந்து ஜாதி குப்பியில் அடைத்த மத்திய அரசை ஒன்றிய அரசை கண்டித்த விஜயுடைய விமர்சனமும் வரவேற்கத்தக்கது என்பது என் கருத்து.
அதே வேளையில் நீட் மட்டும்தான் உலகமா என்று மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய விஜய் நீட்டை எதிர்த்து என்ன பேசினார் அப்படின்ற ஒரு கேள்விகளும் எழுகிறது இல்லையா?
அது வரப்போற காலகட்டத்தில் அவர் பேசணும். ஆக்சுவலாக அவர் யார்கிட்ட இப்போ பேசியிருக்கணுமோ, நீட்டு மட்டுமே உலகம், நீட்டு வேண்டாம் என்பதுதான் அவருடைய கொள்கை. அந்த தவெகவுடைய கொள்கையை வந்து நீட் எக்ஸாம் எதிர்த்து தான் அவங்க வந்து அவங்களுடைய கொள்கை பிரகடனமே அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக நீட் எதிர்த்து தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனால் கிரவுண்ட் லெவலில் அவங்க என்ன போராடினாங்க அப்படின்றது நீங்க கேட்குற கேள்வி கரெக்டு. வரப்போற காலகட்டத்தில் அரசியல் ரீதியாக அவங்க வந்து நீட்டை பற்றி எந்த மாதிரியான ஒரு ப பரப்புரையை அவங்க செய்ய போறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் நீட்டுக்கு எதிராக அவர் களமாடுகிறார் என்பது தெரிந்த விஷயம் ஆக்சுவலாக.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு பிரியன்.